ஒரு ஆத்தங்கரையில ஒரு பெரிய மரம் இருந்துச்சாம். அந்த மரத்துல ஒரு பொந்து இருந்துச்சாம். அந்த பொந்துல ஒரு எலி வாழ்ந்து வந்துச்சாம். அது பகல்ல போய் இரை தேடி சாப்பிட்டு இரவுல அந்த மரத்துல இருந்த பொந்துல வந்து தூங்கி முழிக்குமா. இப்படியே வாழ்ந்துட்டு இருந்த எலிக்கு அந்த ஆத்துல இருந்த குட்டி ஆமை நண்பனா கிடைச்சுதான். ஆமை தன்னோட அம்மா வலசை போறதுக்காக நெடுந்தூரம் போயிருக்காங்க, அதனால நான் மட்டும் தனியா இருக்கேன் அப்படின்னு எலிக்கிட்ட சொல்லுச்சான். எலியும் அந்த ஆத்துல வந்த வெள்ளம் தன்னோட அம்மா, அப்பா, அக்கா, தம்பி எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிருச்சு, இப்போ நான் மட்டும் தனியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சான். ரெண்டு பேரும் வாழ்க்கையில தனிமைப்படுத்தப்பட்டதால திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களாம். எலி தான் தேடிய தானியங்கள், இனிப்பு பூக்கள் எல்லாத்தையும் ஆமைக்கு கொடுக்குமா. ஆமையும் தான் தேடிய சின்ன சின்ன நீர்வாழ் விலங்குகள், மீன்கள் எல்லாத்தையும் எலிக்கு கொடுக்குமா. ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமா இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் காட்டு மிருகங்களை வேட்டையாட ஒரு வேடன் அந்த பக்கம் வந்தானா. வேடனை பார்த்து பயந்த எலி பொந்துக்குள்ள இருந்து வெளியவே வரலையாம். ஆமை தன்னோட ஃப்ரெண்ட தேடி வந்துச்சான். எலிய காணோமின்னு மன வருத்தத்தோட ஆத்துக்கு போயிருச்சான். அடுத்த நாளும் ஆமை எலிய தேடி வந்துச்சான். எலிய காணோம்னு மன வருத்தத்தோட மறுபடியும் ஆத்துக்கு போயிருச்சான். இப்படியே ஐந்தாறு நாள் போயிருச்சான். ஆமையால எலிய பார்க்கவே முடியலையாம். எலி நம்ம கூட பேசாம இருக்கத்தான் நம்மள பார்க்காமலே இருக்குது அப்படின்னு ஆமை நினைச்சுச்சான். ஆனா எலியோ வேடனுக்கு பயந்து பொந்துலே இருந்துச்சான். சில நாள் கழித்து எலி இரை தேடிட்டு இருந்தப்ப எலிக்கிட்ட ஆமை வந்துச்சான். ஆமை எலிக்கிட்ட, நீ எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டப்பா, என்ன கண்டுக்கிறதே இல்ல அப்படின்னு சொல்லுச்சான். எலி தன் நிலையை எடுத்து சொல்ல வந்தபோது ஆமை அதை கேட்க தயாராவே இல்லையாம். எலி தன்னோட பேசாததுனால அதை அழிச்சிடணும் அப்படின்னு ஆமை ஒரு திட்டம் போட்டுச்சான். அதன்படி எலிட்ட போய், நண்பா, நீயும் நானும் அருகில் உள்ள காட்டுக்கு சுத்தி பார்க்க போலாமா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு எலி ஆமைட்ட, நண்பா, நீயும் மெதுவா நடப்ப, நான் வேகமா ஓடுவேன், தொலைஞ்சிட்டா என்ன செய்யறது அப்படின்னு கேட்டுச்சான். ஆமை தனது திட்டப்படி, நண்பா, ஒரு கயிறை எடுத்து உன் கால்லையும் என் கால்லையும் கட்டிக்குவோம், நாம ரெண்டு பேரும் தொலையவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிச்சான். அதன்படியே ஒரு கயிறை எடுத்து ஆமையோட கால்லையும் எலியோட கால்லையும் கட்டுனாங்களாம். ரெண்டு பேரும் காட்டை நோக்கி புறப்பட்டாங்களாம்.
அப்போ ஆமை, நண்பா எனக்கு மிகவும் தாகமா இருக்கு, இந்த ஆத்துல கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போலாமா அப்படின்னு கேட்டுச்சான். எலியும் அதுக்கு சரின்னு சொல்ல ரெண்டு பேரும் ஆத்துல போய் தண்ணீர் குடிச்சாங்களாம். அப்போ திடீர்னு ஆமை தண்ணீருக்குள்ள போயிருச்சான். எலியின் கால் ஆமையின் காலோட கட்டியிருக்கிறதுனால எலியும் ஆத்துக்குள்ள போயிருச்சான். இப்ப எலிக்கு தண்ணிக்குள்ள மூச்சு விடவே முடியலையாம். மூச்சு விட முடியாம தவித்த எலி கடைசில இறந்தே போயிருச்சான். இத பார்த்த ஆமை, எலி நண்பா, இது உனக்கு நல்லா வேணும், எத்தனை நாள் உன்னை தேடி வந்தேன், நீ என்னை பார்க்கவே வரல, அதனால நல்லா வேணும் அப்படின்னு சொல்லி ஆடி பாடிட்டு இருந்துச்சான். எலியோட இறந்த உடல் தண்ணீருக்கு மேல மிதந்துகிட்டே இருந்துச்சான். சிறிது நேரத்துல அந்த பக்கம் பறந்து வந்த பருந்து கண்ணுல இறந்த எலி தென்பட்டுச்சான். உடனே பருந்து அந்த எலிய கவ்விட்டு போயிருச்சான். அப்போ ஆமையும் சேர்ந்து எலியோட போயிருச்சான். இப்போதான் ஆமைக்கு எலி கால்ல கட்டின கைத்த அவுக்கவே இல்ல அப்படிங்கிற உண்மை புரிஞ்சிச்சான். எலியோட சேர்ந்து ஆமையும் உயிரை விட்டுருச்சான். இந்த கதையில எலி வேடனுக்கு பயந்து வெளியவே வரல. இது தெரியாத ஆமை, நாம தான் பெரிய ஆளு, இவன் நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறானேன்னு எலிய அழிக்க ஒரு திட்டம் தீட்டுச்சு. அதுல எலியும் இறந்துச்சு. ஆனா கடைசியில ஆமை கதையும் முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி நாமளும் நம்மளோட வாழ்க்கையில நமக்கு யாராவது தீங்கு செஞ்சாங்கன்னு அவங்களுக்கு தீங்கு செய்ய அவங்களுக்கு ஒரு குழிய வெட்டினா அந்த குழியில நாமளே விழுந்துருவோம். யாராவது நமக்கு தீங்கு செஞ்சா அவங்கள கண்டிக்க கடவுள் இருக்காரு அப்படின்னு விட்டுட்டோம்னா நமக்கு தீங்கு செஞ்சவங்க அவங்களாவே அழிஞ்சு போயிருவாங்க. இந்த உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. அதே மாதிரி நமக்கு தீங்கு செஞ்சாங்களா செய்யலையான்னு தெரியாமலே நாம ஒருத்தவங்களுக்கு தீங்கு செஞ்சா நம்ம நல்ல நண்பரையும் இழந்துருவோம், நம்ம வாழ்க்கையையும் இழந்துருவோம். இந்த உண்மையையும் இந்த கதை விளக்குது.